மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட திரு மல்லை சத்யா அவர்கள் இன்றைக்கு சென்னையிலே திராவிட வெற்றி கழகம் என்கின்ற ஒரு புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டு இன்றைக்கு அந்த கட்சியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வரிசையிலே அது தமிழகத்தை எடுத்து திராவிட வெற்றி கழகம் டிவிகே டிவிகே என்று சொல்லி இன்னைக்கு வந்து சென்னையில் திரு மல்லை சத்யா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வழக்கம் போல அவர் கூட இருக்கிற ஒரு 5-6 பேர், நாஞ்சில் சம்பத்து, கவிஞர் அப்துல் ரஹ்மானு, இந்த வல்லம் பஷீர், இவங்கெல்லாம் பெரிய பெரிய தலைவர்களாம் அங்கே இருந்து இன்னைக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து யாரெல்லாம் துரோகி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ புக்கெல்லாம் இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை பேர் எந்த கூட்டம் போட்டு பேசினாலும் கூட அது வைகோ வந்து ஒரு மிகப்பெரிய மலை, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய சகாப்தம். அவரை உங்களால் கீறி கூட பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மேடையில் நின்னுட்டு ஏதோ பேசிட்டு இருக்கலாம், யாரா பார்த்து சொன்னா அதை பார்த்து சொன்னா அங்கே சுத்துருக்கு இங்கே சுத்துருக்கு அப்படின்னு நீ பேசிட்டு இருக்கலாம் மொழிய. அவன் பாருங்க, இப்போ திராவிட வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர், மாநில அமைப்பாளர்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, அதை நீங்கள் சொல்லணும்ல. கட்சியினுடைய கொள்கை என்னன்னே நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லையே. தமிழக வெற்றி கழகமும் கட்சியோட கொள்கையை சொல்ல, திராவிட வெற்றி கழகம் நீங்களும் கட்சியோட கொள்கையை ஒன்றான்னு உங்களுக்கு சொல்ல முடியல. உங்கள் கொள்கை என்னன்னா வைகோவோட இமேஜை டிமேஜ் பண்ணணும். தலைவர் வைகோ, மதிமுகவுடைய பொதுச் செயலாளர், முதன்மை செயலாளரான துரை வைகோ, இவர்களுடைய அந்த நேமை, அந்த நேர்மையை வந்து அசிங்கப்படுத்தணும், களங்கப்படுத்தணும், கரையப்படுத்தணும். இதுதான் உங்களுடைய கொள்கையவே நீங்கள் வச்சிருக்கிறதா இன்னைக்கு அந்த கூட்டத்தின் மூலமாக நீங்கள் நம்ம அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏதோ அரங்கம் நிறைஞ்சு வெளியில் நிற்கிற மாதிரி தான் அன்றைக்கி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட திராவிட வெற்றி கழகம் வெற்றி பெற மீண்டும் தமிழ்நாட்டிலே அந்த ஆட்சி, அந்த கட்சி ஆட்சியை பிடிச்சி ஆட்சி அமைக்க அண்ணன் மல்லை சத்யாவுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் நீங்கள் எத்தனை பேர் எங்கே சேர்ந்து எந்த கூட்டம் போட்டாலும் சரி, என்ன வேணாலும் நீங்கள் தலைவர் வைகோவை பற்றி பேசினாலும் சரி, முதன்மை செயலாளர் திரு துரை வைகோவை பற்றி பேசினாலும் சரி, அவருடைய இமேஜை உங்களால் எந்த அளவிற்கும் டேமேஜ் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்கள் கறந்த பாலை விட சுத்தமானவர்கள். அவங்களாம் பிச்சைக்கார குடும்பம் சார், அவங்களாம் பிழைக்கிறவங்க இல்லை, அவங்களாம் கமிஷன் வாங்கி வைத்த கல்லுன்ற அவசியம் அந்த குடும்பத்திற்கும் அந்த பரம்பரைக்குமே கிடையாது. கலிங்கப்பட்டியில ஜமீன் குடும்பம் வைகோ, அதெல்லாம் மல்லை சத்யானந்துக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியும். இருந்தாலும் வேணும் அந்த பேச்சை டேமேஜ் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்களும் முதன்மை செயலாளர் திரு துரை வைகோ அவர்களுடைய அரசியல் பணி தூய்மையான அரசியல் பணி. அவர்களுடைய அரசியல் இந்த காலத்திற்கு ஏற்ற ஒன்று, காலத்திற்கு தேவையான ஒன்று. அவர்கள்தான் உண்மையான திராவிட இயக்கத்தினுடைய போராளிகளாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மல்லை சத்யா அவர்களே புரிந்து கொள்ள வேண்டும்.